இந்தியா நாங்கள் கொடுக்கோம் உங்களுக்கு, நாங்கள் கொடுக்கோம் உங்களுக்கு அப்படின்னு பிரிட்டிஷு, பிரான்ஸ், அமெரிக்கான்னு போட்டி போடுதாங்க. என்னத்தை கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, இந்திய போர் விமானம் 5ஆம் தலைமுறை போர் விமானத்துக்கான ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது, AMCA. அதுக்கான இன்ஜின் தான். பிரான்ஸ் நிறுவனமான சாஃப்ரான் இந்தியா கூட ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. நாங்கள் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் கொடுக்கோம், டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறோம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரிக்கலாம் இந்த AMCA போர் விமானத்துக்கான இன்ஜின் அப்படின்ற மாதிரி. இப்போ பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் 125 பிஸ்னஸ் டெலிகேஷனோட இந்தியா வந்திருக்காரு. ரோல்ஸ் ராய்ஸ்னுடைய சிஇஓவையும் கூட கூட்டு வந்திருக்காரு. அவங்க என்ன சொல்லுதாங்கன்னா, ரோல்ஸ் ராய்ஸ் இன்ஜின் வாங்கி உங்கள் 5th generation ஏர்கிராஃப்டில் சேர்த்துக்கோங்க, ஏன்னா நாங்கள் 6th generation ஏர்கிராஃப்ட்டுக்கான இன்ஜினையே R&D பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் இப்போ இந்தியா கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்காவுடைய ஜென்ரல் எலக்ட்ரானிக்ஸ் நாங்கள் இன்ஜின் தாரோம் அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே அமெரிக்கா சைடு ஒரு சில முட்டுக்கட்டைகள்லாம் இருக்குது, அவங்க அரசியல் பண்ணுவாங்க அதை வச்சு. அதனால் இப்போ போட்டி முழுக்க முழுக்க பிரான்ஸுக்கும் பிரிட்டிஷ்க்கும் வந்திருக்கு. இந்தியாவினுடைய 5ஆம் தலைமுறை போர் விமானத்துக்கு நாங்கள் இன்ஜின் கொடுக்குறோம், ரோல்ஸ் ராய்ஸ் கொடுக்குறதா, சாஃப்ரான் கொடுக்குறதா, இல்லை இந்தியாவும் அந்த நாடுகளும் சேர்ந்து பண்ணலாமா? ஏன்னா நம்மக்கிட்ட ஆத்ம நிர்பார் பாரத் அப்படின்ற மாதிரியான திட்டங்கள்லாம் இருக்குது. ஸோ இது சார்ந்த பேச்சு அப்படின்றது பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் இப்போ இந்தியாவுக்கு வந்திருக்காரு. Indian prime minister Indian business டெலிகேஷனை சந்தித்து பேசும்போது இது சார்ந்த ஒரு விஷயத்தை முன்வைப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பிரான்ஸும் பிரிட்டனும் போட்டி போடும்போது இந்தியா நமக்கு தேவையான நிறைய விஷயங்களை அவங்கக்கிட்ட டிமாண்ட் பண்ணிக்கிடலாம். ஸோ ஒரு இந்தியாவுக்கு ஒரு அனுகூலமான சூழல் வந்துட்டு இந்த ஃபைட்டர் ஜெட் இன்ஜின் சார்ந்து இப்போ வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கு காரணம் அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு யார் இந்தியாவுக்கு கொடுக்குறது அப்படின்ற போட்டி தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.
Oho, அப்படியா? ஆமாடி.